பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இதில் சோடியம், கொலஸ்ட்ரால், கார்போஹைட்ரேட்னு எல்லாமே குறைவாக இருக்குன்னா பார்த்துக்குங்களேன். இந்த ஜீரக தண்ணியில் அப்படி என்ன 10 நன்மைகள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஏராளமான நன்மைகள் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10 நன்மைகள். Boost immunity. ஒரு கிளாஸ் jeerawater நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. Powerful antibacterial properties, antioxidants இருக்கிறதுனால தொற்று நோய்கள் ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவுது. Relieves respiratory disorder. ஒரு டம்ளர் ஜீரக தண்ணி குடித்தா சளி, asthma போன்ற சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். Best for weightloss. உடல் எடையை குறைக்க, உடலில் சேரக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நீக்க இந்த ஜீரக நீர் ஒரு அற்புதமான வழின்னே சொல்லணுங்க. Protect liver. கல்லீரலில் தேங்கக்கூடிய தேவையற்ற நச்சுக்களை நீக்க உதவுதுங்க. ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால பித்தம் வெளியேறுது. அதனால தான் சித்த மருத்துவத்தில் இதை பித்த நாச